அம்மா ராரோ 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 ராரோ. தாயே அம்மா ராரோ அம்மா ராரி ரோ ராரி ரோ ராரி ரோ ராரி ரோ ராரோ.
பயலே யாரடா பயலே நீ யாரடா? யாரடா பயலே?
மகாராஜா.
இந்த கிருபம் செய்தவன் யாரடா? உன்ன சுருவம் தன்னையே நான் மாய்த்துவேனடா அப்படி சொன்ன பையன் யாரா?
பாத்துட்டு வரேன் மகாராஜா.
பாடுற பட்னி
பாத்துட்டு வரேங்க. எந்த வக்கால போயின்னு போய் பார்த்துட்டு வரேங்க.
டேய் பாத்துருவா.
போயிட்டு வரேங்க. போய் பார்த்துட்டு வரேன் மகாராஜா. நமக்கு இல்லைங்க, யாரோ ரோட்டே பேசிட்டு போறாங்க.
ஏ புத்தி ஓலைக்கு செல்வன் யாரடா? யாரடா? சந்தானத்தில் குணம் போட்டான் பாபா கொலை ஏ புத்தி ஓலைக்கு செல்வன் யாரடா? கந்த யாரடா?
புத்தி உமக்க சொன்னவன் யாரடா? இந்த சித்தன் டிவி பயணிகள் நம்மளை பத்தி பேசினா புத்தி உமக்க சொன்னவன் யாரடா?
இல்ல
புகழும் கீர்த்தி உனக்கு ஏதடா அப்படின்னு நம்மளுக்கு நமக்கு புத்தி சொல்றவன், நமக்கு இந்த வடமதுராபுரி பட்டணத்துல நமக்கு புத்தி சொல்ற பையன் யாரா அவன்?
யாரும் இல்ல மகாராஜா.
யார் அவன்?
பாத்துட்டு வரேன் மகாராஜா.
பாத்துருவா பாத்துருவா பாருவா.
பாத்துட்டு வரேன். பாத்துட்டு வரேங்க. அவன் யாருன்னு பாத்துட்டு வரேன். எந்த வக்கால போயின்னு பாத்துட்டு வரேன். இரு மகாராஜா. மகாராஜா, அட வழியா போறவன் பேசிட்டு போறான் மகாராஜா. நமக்கு இல்ல மகாராஜா.
வேற வேற ஒண்ணும் இல்லையே, ஜாக்கிரதை வந்தாங்க.
இந்த கனிய பராசக்தி.
மந்திரியாரே, நமது சத்தியத்துக்கு முன்பதாக வந்து நமக்கு சாபம் கொடுத்துட்டு போறவன் யாருப்பா?
மகாராஜா பார்த்துட்டு வரேன் மகாராஜா, பார்த்துட்டு வரேன்.
பாரு.
டேய், நீ யாரு?
வடமதுராபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய கம்ச மகாராஜாவின் மந்திரி நான்.
மந்திரியா?
ஆமா.
சாபம் கொடுத்தது அதே வடகுடிகாட்டில் வாழக்கூடிய பாண்டியரிசி புத்திரன் பரிசித்து மகாரிஷி, கோபத்தில் சாபத்தில் மிகுந்தவர் அவர் தான் சொல்லு. அந்த புத்திக்கிட்ட பேரை சொல்லு போய்.
மகாராஜா, நம்ம வனத்துல மாங்கனி அர்த்தம் இல்ல, அந்த மாங்கனிக்கு சொந்தக்காரர் வடகோட்டில் காட்டில் வசித்து வரக்கூடிய பாண்டு மகாரிஷி புத்திரன் மகன் பரிசுத்து மகாரிஷி. கோபத்திலும் சாபத்திலும் தவத்திலும் மிகுதியானவரா. 12 வருடத்துக்கு ஒரு முறை உமையால் பராசக்தி மடியில் வைத்து பூஜை செய்து உண்ணக்கூடிய மாங்கனியை நம்ம அறுத்து விட்டோமா? அந்த மாங்கனிக்கு உடையவர் நமக்கு சாபம் கொடுத்திருக்காரு மகாராஜா, வேற யாரும் இல்லை.
அப்படியா மந்திரியாரே?
ஆமா மகாராஜா. மகாராஜா,
அப்படியாக இருந்தால் அப்பேற்பட்ட சகோதரருக்கு சற்று ஆசனம் கொடுங்கள்.
அப்படியே மகாராஜா. சுவாமி அமருங்க.
ஐயா சருணா சருணம் ஐயா முனிநாதம், ஐயா சருணா சருணம் ஐயா முனிநாதம், சாமி சருணம் ஐயா.
ஐயா
ஐயா சரணம் ஐயா முனிநாதா, ஐயா சரணம் ஐயா. ஐயா சரணம் ஐயா சரணம் ஐயா சரணம் சரணம் முனி ஐயனே, சரணம் முனி ஐயனே, எங்க சாமி சரணம் முனி ஐயனே.
ஐயா போற்றி போற்றி மூடி ஐயனே, போற்றி போற்றி ஐயனே, உங்கள் சுவாமி ஐயனே, அஷ்டாங்க நவாங்க கிரியாங்க என்று சொல்லக்கூடிய சாஸ்தாங்க என்று சொல்லக்கூடிய அநேக விதமான மலர்களை கொண்டு வந்து தங்களுடைய பாதத்திலே வைத்து பன்னீரால் கழுவி அடியேன் அடிதவட்டி ஐயா சாஸ்தாங்கமான 1000 கோடி நமஸ்காரம் ஐயா சுவாமி.
சண்டாளப்பேட ருணப்பாதகா, உனக்கு ஆசீர்வாதிக்க இங்க வருமானம் ஓடு போட வேண்டாம். சண்டாளப்பேட ருணப்பாதகா, என் பூசை கெடுத்து விட்டாடா சண்டாளப்பேட.
சுவாமி, என்னுடைய சத்கோட்டு முன்பதாக வந்து தாங்கள் தானே சாபம் கொடுத்தீர்கள் பையனே, தாங்கள் தானே சாபம் கொடுத்தீர்கள்.
நான் தான் சாபம் கொடுத்தேன். சாபம் கொடுத்து நான் தான். சாபம் இல்லை, சாபம்.
சாம்பள
சாபம்டா.
ஐயா சாபத்தை நீக்கி செய்ய வேண்டும். ஐயனே ஐயனே, ஐயா சாபத்தை நீக்கி செய்ய வேண்டும். ஐயா ஐயனே, ஐயா சுவாமி, ஐயனே, ஐயா சதர்மரே பெரியோரே, உங்க பொங்கிய கோபத்தை உங்க பொங்கிய கோபத்தை பொறுத்தருள வேண்டும். உங்களுக்கு குறைவில்லாம் நான் பொறுத்தருவேன்.
ஐயா
ஐயா
புத்தி போடு.
சுவாமி, என் சக்கோட்டு மக்களாக வந்து தாங்கள் தானே சாபம் கொடுத்தீர்கள்.
நான் தான் சாவ கொடுத்தேன். அது இருக்கட்டும்டா. 12 வருஷத்துக்கு ஒரு நேரம் உண்மையால் பரவசத்தில் வைத்து உண்ணக்கூடிய அந்த மாமரத்தை பார்க்கும் போது உனக்கு தெரியாது. ஒரு பக்கம் ரெண்டு பூ, ஒரு பக்கம் ரெண்டு பிஞ்சு, ஒரு பக்கம் காய், ஒரு பக்கம் பழமா ரெண்டு இருக்கும். இதை பார்த்து ரெண்டு ரெண்டு இருக்க அப்படின்னு அந்த கனியை அறுக்கலாமா? நீ அறுக்கலாமாடா?
சுவாமி,
என்ன
தங்களுடைய மாங்கனி தங்களுடைய மாமரம் என்று தெரிவிக்கிறீர்கள்.
பின்னாடி
12 வருடத்துக்கு ஒரு முறை உண்மையால் பராசக்தி பூஜையிலே வைத்து உண்ணக்கூடிய என்னுடைய மாங்கனியை நீ அறுக்கலாமா என்று கேட்கிறீர்கள். என் தங்கை மங்கை தேவகி ரோகிணி இருவரும் அண்ணா கானகத்துக்கே சென்று நீங்கள் வேட்டையாட போறீங்கல்ல, எங்களை இன்னைக்கு ஒரு நாள் அந்த வேட்டையாடக்கூடிய சிங்காரத்தை கொண்டு காட்டுங்கண்ணா அப்படின்னு தங்கைமார்கள் வந்தார்கள். அதை கண்டார்கள், பார்த்தார்கள், கேட்டார்கள். நான்
அதை யார் தெரியும்? பூசை கெடுத்து விட்டாடா.
ஐயா
சை பராசக்தி பூசை கெடுத்து விட்டாடா.
ஐயா தங்கத்தான் மாங்கனி ஐயா தங்கத்தான் மாங்கனி.
புத்தி தந்த ததர்மர பெரியோரே. ஐயா சாபத்தை, ஐயா சாபத்தை நீக்கி தயவு செய்ய வேண்டும். பெரியோரே. உங்க புத்திய உங்க புத்திய உங்களுக்கு துணையில்லா பொன் தருவே. சுவாமி, ஐயனே,
என்ன இல்ல?
தங்களுடைய மாங்கனி என்று தெரிவிக்கிறீர்கள்.
ஆமா ஆமா.
தங்களுடைய மாங்கனிக்கு ஈடாக
செய் பராசக்தி பூஜை வச்சு உண்ணக்கூடிய வாங்கடா.
மாணிக்கம் என்ற நாடு ராஜ்யமெல்லாம் ஒண்ணு சொல்லி, ஐயா பொண்ணு சொல்லி நானே எழுதி தரேன். சுவாமி, எந்த நாடு ராஜ்யம் சீமை பூமி
ஆமா,
நான் தங்களுக்கு சாசனமா எழுதி தரேன்.
எழுதி கொடுத்துட்டா, எழுதி கொடுத்துட்டு நீ எங்க இருப்ப குடி? நீ எங்க இருப்ப? என்கிட்ட சாதகமா எழுதி கொடுத்துட்டு நீ எங்க இருப்ப குடி? எங்க இருப்ப? எங்க இருப்ப?
எந்த சீமா பூமி எல்லாம் ஒண்ணு சொல்லி, எந்த சீமா பூமி எல்லாம் ஒண்ணு சொல்லி இந்த சீட்டில் எழுதி தாரணையா. இந்த நாடு ராஜ்யம் எல்லாம் ஒண்ணு சொல்லி நானே எழுதி தாரேன்.
ஆமா,
அத்தனையும் இந்த சீட்ல எழுதி தரேன். நீங்கள் சாபத்தை நீக்கி விடுங்கள் ஐயா.
அதெல்லாம் என்னத்தை எழுதி கொடுத்து நீ எங்க இருப்ப குடி?
என் நலிஞ்ச போயிடுச்சா? கன கன காடு தனியில குடியாயிரும், கன காடு தனியில குடியாயிருந்தோம். நான் காய்கறி உண்டுவாரே. காய்கனி ஐயா சுவாமி, எங்க சாபத்தை நீக்க தயவு செய்ய வேண்டும். தகர்வரைய போக்க.
போடுங்க ரெண்டு.
பொக்கால பொக்கங்கிறாங்க. ஐயரே, ஏங்க ஏங்கய்யா, தங்கள் சாபத்தை இட்டவுடன்
ஆ
நீங்க சாபத்தை நீக்கணும். எவ்வளவுலாம் பல்ல கஞ்சி பாக்குறேன்,
ஆ
கொடுப்பீங்களா கொடுக்க மாட்டீங்களா ஐயா?
டேய், அதை போகட்டும்டா. அடுத்த மாங்கனி உன்னால கொடுக்க முடியுமா?
முடியாதுங்க, முடியாதுங்க.
முடியாதா? முடியாது. என் துணையை தட்டி வச்ச பொன்மான் குட்டி அது ரெண்டாம் குட்டி அதை கூட கொடுக்க முடியுமா?
மானவினது மெய்தானையா முனியோரே சாமி, மானவினது மெய்தானையா. மானவினது மெய்தானையா அமுனியோரே சாமி, தேவரின் மானென்று தெரியாமல் நான் அறிந்தேன். தங்களுடைய மான் என்று தெரியாமல் நான் தான் அங்கே எழுதினேன்.
அதானே
ஆனால் தங்களிட்ட சாபத்தை கொஞ்சம் நீக்குங்கள்.
அந்த மாங்கட்டி கொடுக்க முடியாது உன்னால, அது முடியாதா? அப்படி போல ஏன்னா இட்ட சாபத்திருந்து ஜெய் பராசக்தி, ஜெய் பராசக்தி.
என துஷ்டதானங்கள் செய்யலாமாடா?
போடா போடா போடா.
சுவாமி,
அப்புறம் என்ன சாமிங்கிறான்?
நான் ஏன் சொல்றேன்னா, நான் யாருக்கும் அடங்காதவன்.
ராட்சதப்ப ராட்சதப்ப தெரியும்டா அவனை பத்தி எனக்கு.
எப்படி தெரியும்?
போடா செய் பராசக்தி,
ஏய், என்னை பத்தி உனக்கு என்ன தெரியும்?
செய் பராசக்தி, போடா
சரி, எங்க பலாச்செட்டி?
போடா.
இல்லை இல்லை, நான் கேட்கறேன். நான் மண்டிட்டு மாரடிச்சு நெஞ்சடிச்சு பணிஞ்சு கேட்கறேங்க ஐயா.
என் கிட்ட கூட ஏலா ஏலா கம்ச மகாராஜனே, என் கிட்ட கூட நீ வர மாட்டேடா. செய் பராசக்தி.
ஏலாய் சுவாமி, மரியாதை தங்களிட்ட சாபத்தை நீக்குங்க.
அப்படியா?
அழுகாதடா என் மகனே, கண்ணே யார் கொடுப்பா பால் உனக்கு? கண்ணே அழுகாதே மகனே, அழுகாதே அழுகாதடா என் மகனே. உனக்கு யார் கொடுப்பா பால் உனக்கு? உனக்கு பாலே நாட்டு பிரியும். நம்ம பாலாயாரோ தொட்டிலோ அந்த பாலாயாரக்கு வேணும். நம்ம பாலாயாரே தூக்கு வேணும். ராமாதி.